ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1620, 6/3/2024 புதன்கிழமை. தருமராசனே அரங்கா, தவப்பலம் கொண்ட தேசிகா, பெருமை மிக்க தர்மம் வழங்கி பேருலகையே தர்மலோகம் ஆக்குகின்ற குருராஜனே அரங்கனே ஐயனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது சால் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள் 6/3/2024 புதன்கிழமை. தன்னிலே அரங்கனுக்கு சக்தி கூடிட தண்டாயுதன் யான் நித்தம் பிரம்ம வேளையில் அண்ணலுக்கு ஆக்க சக்தியாக ஆற்றல் கூட்டும் சூட்சம சக்தியாக இருந்து இயக்குகின்றேன். இயக்கவே தருமராஜன் இந்த உலகினில் என்னப்படி வந்த நோக்கம் பூர்த்தி கொள்ள தயக்கமின்றி ஆறுமுகன் பெரும் துணையாய் நின்று தன்னார்வ தொண்டர் படைகளை அரங்கன் சீடர்களாக பாருலகமெல்லாம் நிரப்பி இனிதே சோடையின்றி உலக மாற்றத்தை சுத்த சைவ நெறியை கொண்டே ஆறுமுகன் யான் நடத்துவேன் இயக்குவேன். அரங்கனை எழுந்து நடந்து ஆற்றல் பட இயங்கி பேருலகமெல்லாம் வளம் வரும் வண்ணம் பிசகின்றி சூட்சம பலம் கூட்டியே உலகம் மாற்றம் நடத்துவேன். குரு அரங்கன் அவதாரத்தின் மகிமையாக உற்றதொரு உலகோர் ஒன்றிணைந்து ஓங்காரக்குடில் நோக்கி வந்து இனிதே ஆற்றல் மிக்க தர்மத்தில் பொருளுதவி செய்ய அரங்கனோடு இணைந்து தொண்டு செய்ய இந்த அற்புதம் சடுதி நிகழும் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.